பிள்ளையார் கதைகள், ஆன்மிக கதைகள். முதல்ல பிள்ளையாரின் தோற்றத்தை பற்றி பார்ப்போம். இந்து சமயம் என்று இன்று அழைக்கப்பெறும் மதத்தில் இரண்டு வகையான தெய்வங்கள் இடம்பெற்றுள்ளன. பிரம்மன், விஷ்ணு, சிவன், முருகன் என மேல்நிலையில் உள்ள தெய்வங்கள் ஒருபுறமும், பரிவார தெய்வங்கள் என்ற பெயரில் அனுமன், சண்டேஸ்வரர் போன்ற தெய்வங்களும் வழிபாட்டில் உள்ளன. இவை இரண்டிலும் இடம்பெறாமலும் நாட்டார் தெய்வங்கள் என்று கிராமிய தெய்வங்கள் வரிசையிலும் இடம்பெறாமலும் தனக்கென தனியொரு இடத்தை பெற்றுள்ள தெய்வம் பிள்ளையாராவார். சைவ வசைவன பெருங்கோயில்களில் மட்டுமின்றி இவருக்கென உருவாக்கப்பட்ட கோயில்களிலும் இடம்பெற்றுள்ளார். அதே நேரத்தில் நாட்டார் தெய்வங்களைப் போல் ஆற்றாங்கரை, குளத்தாங்கரை பகுதியிலும் தெருச்சந்துகளிலும் கூரையின்றி வெட்டவெளியிலும் இடம்பெற்றுள்ளார். இவரது உருவம் ஒரு வகையில் வினோதமான ஒன்றுதான். யானை தலையுடன் கூடிய இவரது உருவம் மனித விலங்கு உருவ இணைப்பாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் களிமண், மஞ்சள், சந்தனம், அரிசி மாவு இவற்றால் மிக எளிதாக அங்க அவயங்கள் எதுவுமின்றி உருவாக்கி வழிபடவும் செய்கின்றனர். சாணியிலும் கூட இவரது உருவம் உருவாக்கப்படுவதால் பிடிச்சா பிள்ளையார், வலிச்சா சாணி என்ற சொற்றொடர் வழக்கில் உள்ளது. வடமொழி சுலோகங்கள் கூறி ஆக முறையில் இவருக்கு வழிபாடுகள் நிகழ்கின்றன. இதன் அடிப்படையில் இவர் உயர்நிலை தெய்வமாக காட்சியளிக்கிறார். இவ்வாறு தமிழக மக்களின் வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் இடம்பெற்றுள்ள பிள்ளையாரின் தோற்றம் குறித்து பல்வேறு கதைகள் வழங்குகின்றன. பிள்ளையாரின் தோற்றம் குறித்த கதைகள். கதை வடிவம் ஒன்று. சிவனின் மனைவியான பார்வதி ஒரு நாள் தன் உடலில் உள்ள அழுக்கை திரட்டி உருட்டி விளையாடி கொண்டிருந்த போது அதற்கு விசித்திரமான உருவம் கொடுத்தாள். பின் அவ்வுருவத்தால் கவரப்பட்டு அதற்கு உயிர் கொடுத்து அதை தன் மகன் என்று அழைத்தாள். பார்வதியின் உடலில் பூசியிருந்த நறுமண தைலம் உடல் அழுக்கோடு கலந்துவிட்டது. கங்கை கடலோடு கலக்குமிடம் சென்று அதை கழுவி அந்நீரை மாலினி என்ற யானை தலையராக்கி பருகுமாறு செய்தாள். இதன் விளைவாக மாலினி கருவுற்று ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாள். அந்த பிள்ளையை பார்வதி எடுத்துச் சென்று தன் மகனாக வளர்த்தாள். அந்த பிள்ளையே பிள்ளையாராகும். கதை வடிவம் ரெண்டு. பார்வதிக்கு பிறந்த ஒரு ஆண் குழந்தை ஒன்று சனி பார்வைப்பட்டு பிறந்தவுடனேயே தன் தலையை இழந்து இதனால் வருந்தி புலம்பிய பார்வதியின் மீது இரக்கம் கொண்ட விஷ்ணு ஒரு யானை தலையை கொண்டு வந்து முண்டத்தின் மீது ஒட்டினார் என்றும் ஒரு கதையுண்டு. கதை வடிவம் மூணு. பிள்ளையார் கருவில் வளரும்போது சித்ரோன் என்ற அரக்கன் கருப்பையில் புகுந்து அவரது தலையை தின்றுவிட்டான். தலையில்லாமல் பிறந்த குழந்தை கஜாசுரன் என்ற அரக்கனின் தலையை கொய்து தன்னுடலில் பொருத்தி கொண்டது.
கதை வடிவம் நான்கு. இமயமலை அடிவாரத்தில் சிவனும் பார்வதியும் யானையின் வடிவெடுத்து புணர்ந்தார்கள். அதன் விளைவாக யானை தலையுடன் ஒரு குழந்தை பிறந்தது என்று சுப்ரவேதகாமம் என்ற நூல் குறிப்பிடுகிறது. இந்த கருத்தையே திருஞான சம்பந்தரின் தேவாரம் பிடியதன் உருவமை கௌமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடிகன பதிவார அருளனின் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளம் உரையினரே என்று குறிப்பிடுகிறது. கதை வடிவம் ஐந்து. அசுரேந்திரன் என்ற அசுரன் தேவர்களை அடக்க வலிமையுடன் ஒருவரை தேடினான். வசிஷ்டர் மார்பில் வந்த மரகத முனிவர் மூலம் பெறும் குழந்தை வலிமையுடையதாக விளங்கும் என்று அறிந்தான். இதை நிறைவேற்ற விபுதை என்ற அசுர குலப்பெண் மரகத முனிவரை நாடிச் சென்றாள். அவரது தவத்தை கலைக்க அஞ்சி விபுதையும் அருகிலிருந்த தவம் செய்தாள். முனிவர் தவம் முடிந்து கண் விழித்த போது இரண்டு யானைகள் புணர்ந்து கொண்டிருப்பதைக் கண்டு காமவயப்பட்டு நின்றார். அதை கண்ட விபுதை அவர் எதிரில் வர அவளை பெண் யானையாக்கி தான் ஆண் யானையாகி புணர்ந்தார். இதனால் யானை முகத்துடன் கஜமுகாசுரன் தோன்றினான். தன் வலிமையினால் இவன் தேவர்களை வருத்த பிள்ளையார் தன் கொம்பினால் அவனை துரத்த பின் அவன் பெருச்சாலியாகி அவரின் வாகனமானான். இந்த அரக்கனை கொன்றதால் கஜமுகேஸ்வரன் என்று பிள்ளையார் பெயர் பெற்றார். கதை வடிவம் ஆறு. ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமான் தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். தனிமையில் விடப்பட்ட பார்வதி தன் மீது அன்பு செலுத்தவும் தன்னை பாதுகாக்கவும் வேண்டி தன் உடல் அழுக்கை திரட்டி உருட்டி இளைஞன் ஒருவனை உருவாக்கினாள். குளியல் அறை பாதையில் அவனை காவலனாக நியமித்துவிட்டு யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டாள். இதற்கிடையில் தியானத்தில் இருந்து விடுபட்டு பார்வதியின் அந்தப்புறத்திற்குள் சிவன் நுழைந்தார். பார்வதி அழுக்கிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த இளைஞன் அவரை அனுமதிக்க மறுத்தான். பார்வதியினால் படைக்கப்பெற்றவனே அவ்விளைஞன் என்பதை அறியாத சிவன் அவனுடன் போரிட்டு அவனது தலையை வெட்டி வீழ்த்தினார். இந்த சண்டையால் ஏற்பட்ட ஆரவாரத்தை கேட்டு வெளியில் வந்து நடந்ததனை அறிந்த பார்வதி துயரமும் கோபமும் அடைந்தாள். ஒரு புதிய தலையை பொருத்தி தன் மகனுக்கு உயிர் தராவிடில் பிரபஞ்சத்தை அழிப்பதாக கூறினாள். எனவே சிவன் புதிய தலை ஒன்றை கொண்டு வரும்படி தன் பணியாளர்களை ஏவினார். வடதிசையை நோக்கிச் சென்ற அவர்கள் ஒரு யானையைக் கண்டு அதன் தலையை வெட்டி கொணர்ந்து இளைஞனின் முண்டத்தில் பொருத்தினார்கள். அதன் உயிர் பெற்றெழுந்ததும் சிவன் அவனை தன் மகனாக ஏற்றுக்கொண்டதுடன் தன் கணங்களுக்கு, அதாவது பரிவாரங்களுக்கு ஈசனாக தலைவனாக நியமித்து கணேசன் என்று பெயரிட்டார். கணத்தின் கடவுள். வேதங்களிலும் பிராமணிய மற்றும் புத்த மத இலக்கியங்களிலும் பிள்ளையார் வழிபாடு குறித்த செய்திகள் இடம்பெறவில்லை என்று அமிதா தாப்பன் குறிப்பிடுகிறார். குப்தர் காலத்து முந்தைய சிற்பங்களில் பிள்ளையார் வடிவம் இல்லை என்றும் கூறும் ஆனந்த குமாரசுவாமி குப்தர் காலத்தில்தான் பிள்ளையார் உருவங்கள் காட்சியளிப்பதாக குறிப்பிடுகிறார். பிள்ளையார் வழிபாட்டின் தோற்றம் குறித்து அறிந்து கொள்ள கணபதி என்ற அவரது பெயர் உணர்த்தும் செய்தியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். கணபதி என்ற சொல்லின் பொருள் கணங்களின் கடவுள் என்பதாகும். கணாபதி என்ற இச்சொல்லை பிரித்து கணங்களின் தலைவன் என்று பொருள் கொள்ளுவர். கணபதியின் மற்றொரு பெயரான கணேசர் என்ற சொல்லை கணா ஈசர் என்று பிரித்து கணங்களின் கடவுள் என்று பொருள் கொள்ளுவர். கிபி ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவரான மந்திரர் கணாநாயகா என்ற பிள்ளையாரை குறிப்பிடுகிறார். கணத்தின் தலைவன் என்பது இந்த சொல்லின் பொருளாகும். ரிக் வேதத்தில் இடம்பெறும் கணபதி என்ற சொல் ஒரு குழு அல்லது படை அல்லது சபையின் தலைவனாக குறிப்பதாக மோனியர் வில்லியம்ஸ் கருதுகிறார். கணபதி என்ற சொல்லுக்கு கணங்களை பாதுகாப்பவர் என்று அந்நூலின் உரையாச்சாரியான மஹிதார் குறிப்பிடுகிறார். கணபதி என்ற பெயரிலுள்ள கணா என்ற வடமொழி சொல் கிளான் என்ற ஆங்கில சொல்லுக்கு ஈடான சொல்லாகும். தமிழில் இதை குலம் என்றும் குறிப்பிடலாம்.